ம்.
அன்னைக்கு ஏன் நீங்க என்கிட்ட சொல்லாம போயிட்டீங்க? உங்க பேரு, நீங்க யாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விதத்துல நானும் உங்களை மாதிரி தான். அன்னைக்கு எப்படி உங்களை ஒருத்தவங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்தாங்களோ, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்க அப்பா அம்மா கூட வேளாங்கண்ணிக்கு போயிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நான் நடுக்கடல்ல தத்தளிச்சிட்டு இருந்தப்ப உங்களை காப்பாத்தினவங்க தான் என்னையும் காப்பாத்தினாங்க. எங்க அப்பா அம்மா கூட சேர்த்து வைக்க எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஆனா அது முடியவே இல்லை. எங்க அப்பா அம்மாவும் என்னை தேடி வரவே இல்லை. ஒன்னு சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த கடலும் எங்க அண்ணனும் தான். இனிமே எங்க போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போங்க. சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுவாங்க.